ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாருடைய one of the favourite actress Reshma நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலுக்கு அப்புறம் அவங்க எந்த ப்ராஜெக்ட்ல வர போறாங்க அப்படின்னு எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க இன்னைக்கு ஒரு குட்டி ஹிண்ட் மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, "A letter, a secret, a beginning" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை கையில வச்சு அவங்க ஃபேஸ் ஹைட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஸ்டே டியூன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ண முடியல. ஏன்னா லெட்டர் ரிலேட்டடா இருக்கு, அதுவுமே Beginning அப்படின்னு போட்டிருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு அப்கமிங் ப்ராஜெக்ட் ரிலேட்டடா தான் இந்த ஹிண்ட்டை கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது. ஒருவேளை நியூ சீரியல்ல இந்த லெட்டர் ரிலேட்டடா ஏதாவது வருமோ அப்படின்னு ஒரு குட்டி ஃபீலிங்குமே இருக்கு. நிஜமாவே என்னால் கெஸ் பண்ண முடியல. ஏதாவது அப்டேட்ஸ் கிடைச்சா கண்டிப்பா ஷேர் பண்றேன். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம சைத்து இருக்காங்க இல்லையா, அவங்களும் ரேஷ்மாவும் சேர்ந்து "We did something exciting, stay tuned" அப்படின்னு போட்டிருந்தாங்க. கெஸ் what அப்படின்னு கேள்வியுமே கேட்டிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து நீங்கள் ஏதாவது பிராண்ட் ஓப்பன் பண்றீங்களான்னு கேட்டதுக்கு, நாங்கள் ஆல்ரெடி ரெண்டு பேருமே ஓன் பிராண்ட்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. எஸ், ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரி பொட்டிக் மாதிரி அவங்க வச்சு நடத்திட்டு வராங்க. அண்ட் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க ப்ரெக்னென்ட்டா அப்படின்னு சொல்லி. I said myself and my friend did something exciting, how can we announce our pregnancy? Please don't brainstorm yourself அப்படின்னு சரியான பதிலடி கொடுத்துருந்தாங்க நம்ம சைத்து. ஆல்சோ இந்த சன் குடும்பம் விருதுகளில் எழில் கயலுடைய டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, "Sorry to disappoint Kayal, Ezhil fans, we didn't perform together on Sun அவார்ட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிசப்பாயிண்ட் பண்ணதுக்கு சாரி, நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணல, ஆனால் சம்திங் ஸ்பெஷல் ஸ்டேஜில் நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டே டியூன்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ் ஆஃப் now Reshma சொன்ன இந்த பிகினிங்கும் சைத்து அண்ட் ரேஷ்மா ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க பிக்சருக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமான்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா ரெண்டுத்தையும் ஒரே டைம்ல தான் அவங்க வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு என்னமோ ரேஷ்மா சொன்ன அந்த Beginning வந்து நியூ ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக இருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணலாம், அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அவங்க சைட்ல இருந்து ஷேர் ஆகிற வரைக்கும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.